ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஸ்ரீ நவபாஷான வாராகி அம்மன் துணை. வாராகி இல்லத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் லோகாம்பாள் நாராயணதாஸ். நாங்கள் அரும்பாக்கத்தில் தான் பூர்வீகமாக நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். நான் வந்து பெரிய பெருமாள் பக்தன். இப்போ இந்த ஒரு வருஷமாக நான் போன ஜூன்லேருந்து இங்கே வர ஆரம்பிச்சிருக்கேன். வராகி இல்லத்துக்கு வர ஆரம்பித்தேன். இங்கே வந்து இன்னைக்கு ஒவ்வொரு யாகமும் தவறாமல் நான் கலந்துக்கிறேன். நான் வரேன். இங்கே வர ஆரம்பித்த பிறகு எனக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருக்குது. என் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சு. இன்னும் தீர்ந்துரும், கண்டிப்பாக தீர்ந்துருன்ற நம்பிக்கையில தான் நான் வார வாரம் தவறாமல் வரேன். ஒரு வாரம் வரலைனாலும் எனக்கு வந்து அந்த யாகம் நடந்த அந்த யாக குண்டத்தை வந்து சுற்றி வந்து நான் சாமி கும்பிட்டு போயிட்டு ஐயா கையால் விபூதி வச்சுன்னு போனேன்னா கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி யாக குண்டத்தை சுற்றி வரும்போது யாகம் முடிஞ்ச உடனே நாகதண்டம் கொடுக்குறாங்க. இங்கே நாகதண்டத்தை எடுத்து வச்சு எல்லாரும் சுற்றி வராங்க. அது சுற்றி வந்தால் தோஷம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து தோஷம் நீங்கிடுது. நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களாம், கல்யாணம் ஆகாதவங்க வராங்க, குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் வராங்க. அதெல்லாம் எடுத்து அந்த யாக குண்டத்தை சுற்றி வரும்போது அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுது. வராகி இல்லத்துல மாடியில நடக்குது. ஆனா இது வரைக்கும் ஒரு நாளும் மழையோ காத்தோ எதுவுமே வந்து யாகத்தை கலைச்சதே கிடையாது. ஆனா நல்ல பெரிய போன யாகத்துக்கு கூட பெரிய காத்து வந்தது. ஆனா அந்த காத்து கூட எப்படி போச்சோ தெரியல. யாகத்தை எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சுது. என்னுடைய பிரச்சனைங்க கஷ்டங்கள் இங்க வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனைங்க கஷ்டத்தோட தான் வராங்க. அழுதுனே வந்து உட்காருவாங்க. ஒரு மூணு வாரம் நாலு வாரம் ஒரு அஞ்சு வாரம் கழிச்சு பரவாயில்லப்பா எங்களுக்கு எல்லாமே தீர்ந்துருக்குது, அந்த அம்மா எங்களுக்கு நல்லது செய்யறா. வராகி அம்மாவுக்கும் முனீஸ்வரனுக்கும் முதல்ல வந்து பிள்ளையார் பூஜை போடுறாங்க. விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே வாராகி அம்மன் பூஜை, அப்புறம் முனீஸ்வரன் பூஜை போடுறாங்க. எல்லாருக்கும் வந்து அவங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கின்னு அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல அவங்க பேரு நட்சத்திரம் சொல்லி மனசுலயே பண்ணிக்க சொல்றாங்க. எல்லாரும் அவங்கவுங்க மனசுல பண்ணுவோம். அந்த இது பண்ணி முடிச்ச பிறகு எல்லா யாகம் முடியுது. நல்லபடியா யாகத்தை முடிச்சிடுறாங்க. முடிச்சு நாங்களும் சுத்தி யாக குண்டத்தை சுத்தி வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வருவோம். அதே மாதிரி ஆடிப்பூரம், முக்கியமா ஆடிப்பூரம் நடக்க போகுது அந்த அம்மாளுக்கு. அந்த அம்மாவுக்கு ஆடிப்பூரம் நடக்க போகுது. அந்த ஆடிப்பூரத்துல எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இன்னொன்று வந்து இங்க வந்து இடம் பத்தாத காரணத்தால இப்ப இடம் மாறப்போகுது. மடிப்பாக்கத்துக்கு போக போகுது இந்த இடம். மடிப்பாக்கத்துல இந்த அம்மா வாராகி அம்மா கிளம்ப போறாங்க. அங்க போயிட்டு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பூஜை நடக்க போகுது. அந்த பூஜைக்கும் எல்லாரும் வந்து கலந்துக்கணும், கண்டிப்பா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த அம்மா கோயில் கட்டி கோயில்ல உட்கார போறாங்க. அந்த அம்மா எங்க உட்காரணும்னு ஆசைப்படுறாங்களோ அங்கதான் உட்கார போறாங்க. இப்போதைக்கு எங்க இருந்து மடிப்பாக்கம் இன்னும் ஒரு மாசத்துல கிளம்ப போறாங்க. அங்கேயே நீங்க எல்லாரும் வரணும். நாங்களும் அங்க எல்லாரும் போவோம். நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு உங்களை ரொம்ப அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.